வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் மகா சமாதி அடைந்த நாள். இதற்கான கவிதை வரிகள்: ஒருவனே தெய்வமல்லால் வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால் கருவிடத்தை விட்டு முதல் உலகமாச்சு, கதிரவனால் அனைத்துலகும் விளங்க காணும், உருவான நட்சத்திரங்கள் 27இல் உள்ளபடி நடக்குமல்லால் வேறே இல்லை, பரிமளமே திருவல்லிக்கேணிவாழ் பார்த்தனிட சாரதியை பணிகுவாயே என்று ஒரு பாடல். இன்னொரு பாடல்: உருவெடுத்த காரணமும் காரியமும் முடிவும் உலகினிலே 75 ஆண்டுகள் வாழ்ந்து இறைநிலையே அவ்வப்போது உணர்த்த உணர்த்திட்டேன், செய்தவினை பதிவுகளை தூய்மை செய்து கொண்டேன், கரு தொடராய்ப்பின் பிறவி இல்லை இனி இல்லை, கர்மவினை மிச்சமில்லை இச்சை இல்லை எதிலும், அருள் நிறைந்த பெருஞ்சோதி அரவணைத்துக் கொள்ளும் அந்த நன்னாளை எதிர்பார்த்து உள்ளேன் என்று இந்த ரெண்டு பாடல். சாமிஜி 75 வயதுல இந்த பாடல் எழுதினாங்க. அந்த முதல் பாடல் மகான் 7 வயதுல அவருக்கு கொடுத்த அந்த பாடல் இறை தேடலை ஏற்படுத்துச்சு. இன்றைக்கு சாமிஜியினுடைய மகா சமாதி அடைந்த இந்த நாள்ல நாம குருவின் மேன்மைக்காக நாம எடுத்துக்கொள்ளுவோங்க சிந்தனைக்கு. சாமிஜி பிறந்த குழந்தை வெள்ளை உடை தரித்திய மகான் அவங்க வீட்டு திண்ணையில வந்து அமர்ந்திருந்தாரு. அவங்க தந்தை வெளியே வரும்போது அவர்கிட்ட பிறந்த குழந்தைக்கு வேதாத்திரின்னு பேர் சூட்டுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். 7 வயது சாமிஜிக்கு. அப்ப அந்த ஒருவனை தெய்வமல்லால் வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால் என்ற அந்த 8 வரிகள் கொண்ட அந்த பாடலை கொடுத்து வேதாத்திரியை மனப்பாடம் செய்து கொள்ள சொல்லுங்க என்று சொல்லிட்டு போயிடுறார். சாமிஜி அந்த பாடல் மனப்பாடமாச்சு. மார்கழி மாதங்கள்ல பஜனை பாடல்கள் பாடி வரும்போது சாமிஜி இந்த பாடலை மனப்பாடம் பண்ணி இந்த பாடலை பாடிக்கிட்டே வருவாங்க. சாமி அந்த ஒருவனே தெய்வமல்லால் வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால் என்ற அந்த 2 வரியை எடுத்துக்கொண்டு ஒரு 16 ஆண்டுகள் தன்னுடைய ஆங்கில அறிவையும் வளர்த்து கொண்டு தொடர்ந்து அந்த இறை தேடல்லையே சாமிஜி ஈடுபட்டு வாழ்ந்து வந்தாங்க. அந்த 16 வயது நிரம்பும் போது அதன் பிறகு தியானங்கள் கற்றுக்கொண்டாங்க. சாமிக்கு திருமணமாச்சு. அவங்களுடைய அக்கா மகள் அன்னை லோகாம்பாள் அம்மாள சாமி திருமணம் செய்து கொண்டாங்க. சாமி முழுமையாக ஒழுக்கம், கடமை, ஈகை இந்த மூன்றையும் கடைபிடித்து வாழ்ந்து வந்தாங்க. சாமிஜிக்கு ஒரு நடுத்தர வயது இருக்கும். அந்த நடுத்தர வயதுல மகான் வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் அவருடைய சூக்குமம் அவரோடு இணையுது.
வேதாத்திரி, உன்னுடைய உடல்ல ஒரு 10 ஆண்டுகள் இருந்து நான் இந்த ஆன்மீக பணியை நான் தொடரணும் என்று சொல்லி, இதை நீ யாருக்கும் சொல்லக்கூடாது, உன்னுடைய வாழ்க்கை துணைக்கு கூட சொல்லக்கூடாது என்று சொல்லி சொல்றாங்க. வள்ளலார் சொல்றாரு, இறுதியாக அந்த மேட்டு குப்பத்துல ஈசானி அறையில அவங்க ஜோதியாகும் போது, கடை விரித்தேன் கொள்வார் யாரும் இல்லை, கட்டிவிட்டேன் ஆனால் மீண்டும் அச்சில் ஏற்றுவேன், ஆகாவிடில் நிலாவில் ஏற்றுவேன், நான் இப்போது இந்த ஊனுடம்பில் வந்திருக்கிறேன், அண்டங்கள் எங்கெங்கு சென்றாலும் அங்கங்கும் வருவேன், அனைவரையும் திருத்தி விடுவேன், அஞ்ச வேண்டாம் என்று சொல்லிட்டு இறுதியாக அவர் சொல்றது வள்ளலார், not even single person, ஒரு நபர் கூட தேரவில்லையே என்று சொல்லி சொல்றாங்க. சாமி வேதாத்திரி வள்ளலார் என்று வேதாத்திரி மகரிஷி ஸ்டார்ட் என்று சொல்லலாம். சாமி அதன் பிறகு அந்த ஞான நிலையிலேயே இருந்து இந்த உலகத்துக்கு கொடுத்தது அந்த மனவளக்கலை வேதாத்திரியம். சுவாமி மகாசமாதி அடைந்த அந்த நாள் எப்பவும் காலையில 3 மணிக்கு எழுந்து பயிற்சிகள் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 4, 4:15க்கு சென்டருக்கு கிளம்புவோம். ஒரு 4:45 5 மணிக்கு எல்லாம் சென்று திறப்போம். அன்றைக்கு இங்க பார்த்தீங்கன்னா வெளியில வரும்போது ஒரே பனி மூட்டமாக இருக்கு எங்க பார்த்தாலும். அது தொடர்ந்து ஒரு 9 மணி வரையிலும் அந்த பனி மூட்டம் இருந்து கொண்டே இருந்தது. அப்போ ஒரு குழந்தை சொல்லுது, ஸ்கையே இறங்கி வந்துருச்சு என்று. அப்போதான் அந்த குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்லுவாங்க. அப்ப அந்த குழந்தை மூலமாக ஸ்கையே இறங்கி வந்துருச்சு என்று அந்த குழந்தை சொன்னதுன்னு நாங்க பார்க்கிறோம். அதன் பிறகு எங்க நாங்க கேள்விப்பட்டு எல்லா ஆழியாருக்கு போறோம். நான் இதை ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அன்றைய தினம் சில பல இடங்கள்ல இருக்கும் பனி மூட்டங்கள் இருக்கும், டெல்லியில அதே மாதிரி மலை பிரதேசங்கள்ல எல்லாம் இருக்கும். ஆனா திருச்சியில அது போல இருந்ததில்லை. சாமி மகாசமாதி அடைந்த அந்த நாள் முழுவதும் ஒரு 9, 9:30 மணி வரையிலும் அந்த பனி மூட்டம் அப்படியே இருந்தது. சாமிஜி ஒரு கூட்டுக்குள் அடைபட்டது கூடுவாஞ்சேரியில், அடைபட்டு மலர்ந்தது அன்றைய மதராஸில், அவர் மலர்ந்து மனம் பரப்பியது இந்த மண்ணுலகெல்லாம். அவர் இறைவனை தேடியது பிரபஞ்ச வெளியிலே, கண்டு கொண்டது காந்த தத்துவத்தை, அவர் அமைதியை தேடி அமர்ந்தது ஆழியாரில், அவர் மணிமண்டபம் அமைந்ததும் ஆழியார் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.